மாணவர்களே வணக்கம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ்ல வந்து பதினெட்டு புள்ளிகள் பார்க்கணும்னு சொன்னோம் இல்லையா? அதுல முதல் புள்ளி எக்ஸ்ட்ரா ஒன். இந்த எக்ஸ்ட்ரா ஒன்ங்கிற புள்ளியை நம்ம வந்து தூண்டுறதுனால என்னென்ன நடக்கும் அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். இந்த எக்ஸ்ட்ரா ஒன் வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கு, இந்த இடத்துல இருக்கு, இந்த பொட்டு வைக்கிற இடம், இந்த இடம் இந்த இடத்துல இருக்கு, பிட்வீன் டூ ஐப்ரோஸ் இந்த இடத்துல இருக்கு. இந்த புள்ளியை தூண்டுறதுனால என்ன நடக்கும்னு சொன்னா இது பிட்யூட்டரி கிளாண்டை தூண்டுது. ஆகையினால வந்து பாத்தீங்கன்னா எல்லா நாளமில்லா சுரப்பிகளும் அதிகமா சுரக்கும். இந்த நாளமில்லா சுரப்பிகளை தூண்டுகிற புள்ளி. இப்ப நாளமில்லா சுரப்பிகள் என்னென்ன பாத்தீங்கன்னு சொன்னால் pituitary gland, pineal gland, thyroid, parathyroid, plus வந்து தைமஸ், பேங்க்ரியாஸ், டெஸ்டிஸ், ஓவரிஸ், இந்த எல்லாத்தையுமே வந்து சுரக்க செய்கிற மாபெரும் பணியை அந்த புள்ளி செய்யுது. இது இல்லாமல் நினைவாற்றலை அதிகரிக்கும், நினைவாற்றலை அதிகரிக்கும். அடுத்து வந்து இது வந்து இந்த நாளமில்லா சுரப்பிகளை வந்து தூண்டுறதுனால சர்க்கரை நோய் கட்டுக்குள் வரும், சர்க்கரை நோய்கள் கட்டுக்குள் வரும். ஆஹ் மற்ற அந்த ஆட்டோ இம்யூன் டிசார்டர் சம்மந்தப்பட்ட எல்லாமே உங்களுக்கு வந்து இது கட்டுக்குள் வரும். இது வந்து நீட்லிங் எப்படி பண்றதுன்னு நம்ம பார்ப்போம். ஸோ இதை வந்து இங்க பாத்தீங்கன்னா இதை வந்து இங்க இதை ஸ்கின்னை பிடிச்சிக்கிட்டு கொஞ்சம் க்ளோஸ் ஸ்கின்னை இதை பிடிச்சிக்கணும். பிடிச்சிக்கிட்டு மூச்சை விடுங்க, அவ்வளவுதான், வலிக்கவே வலிக்காது. அதை வந்து என்ன பண்ணணும்னு சொன்னால் இது வந்து அவங்க எக்ஸ்பெல் பண்ண சொல்லணும். எக்ஸ்பெல் பண்ண சொல்லையில ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகும்னு சொன்னோம்னாக்க வலி இருக்காது. இந்த ஸ்கின்னை போய் பிடிச்சிக்கணும், நல்லா பிடிச்சி அழுத்திக்கிட்டு கீழ் நோக்கி குத்தணும். இப்படி குத்துறதுனால உங்களுக்கு வலியே இருக்காது. வலி இருந்துச்சாமா? வலி இல்லை. இப்போ இதை போறதுனால இவ்வளவு நன்மைகள் இருக்கிறது. இந்த குழந்தைகளுக்கு வந்து படிக்கிற குழந்தைகள் வந்து நின்றே படிக்க நிக்க மாட்டேங்குது தலையில அப்படின்னு சொன்னாக்க இதை வந்து நம்ம வந்து தூண்டிக்கிடலாம், ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்து கண் சம்பந்தப்பட்ட நோய்கள் கூட இது நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஓகே, இது மாதிரி ஒவ்வொரு புள்ளிகளையும் நம்ம பார்ப்போம். இப்போ இந்த புள்ளி பார்த்தாச்சு.
இந்த எக்ஸ்ட்ரா ஒன்ங்கிற எக்ஸ்ட்ரா ஒன் அப்படிங்கிற அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸ் வந்து மிக மிக முக்கியமான புள்ளி. இது நாளமில்லா சுரப்பிகளை தூண்டுகிற புள்ளிகள் முதன்மையான புள்ளி. இது வந்து நினைவாற்றலை அதிகரிக்கும். குழந்தைகளுக்கு இதை போடுறப்ப அவங்க நல்லா நினைவாற்றலை அதிகரித்து அவங்க வந்து நல்லா மறதி இல்லாமல் நல்லா படிப்பாங்க, நல்லா மார்க் வாங்குவாங்க. அதனால அழுத்தம் கொடுத்தாலே போதுமானது. கிளாக் வைஸ் வந்து ஒரு பதினெட்டு முறை நீங்கள் அழுத்தம் கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்ல ரிசல்ட் கிடைக்கும்.
நேசம் நேயர்களே வணக்கம். இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நம்ம நேசம் ஹேர் ஆயில். இந்த ஹேர் ஆயிலை பயன்படுத்தினு சொன்னால் முடி உதிர்வது தடுக்கும், முடி முளைக்க ஆரம்பிக்கும், முடி திக்கா இருக்கும், பளபளன்னு இருக்கும், டேண்ட்ரப் வந்து போயிடும். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் நேசம் ஷாம்பு, இதை வந்து ஆலோவேரா ஷாம்பு, இதை பயன்படுத்துறதுனால முடி பளபளப்பாக இருக்கும், டேண்ட்ரப் போயிடும், நல்ல ரிசல்ட் கிடைக்கும், முதிர் முடி உதிர்வதை தடுக்கும். அடுத்து வந்து இந்த ஹென்னா பவுடர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பிளாக் ஹென்னா பவுடர், இதை வந்து நீங்க பயன்படுத்தீங்கன்னு சொன்னால் இளநீர் உள்ளவங்களுக்கு இதை பயன்படுத்துறப்ப அவங்களுக்கு இந்த டை அடிச்ச மாதிரி தெரியாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரல் என்பதனால் எந்த விதமான பக்க விளைவு பின்விளைவுமே கிடையவே கிடையாது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நேசம் மூலமாக நான்கு புத்தகங்கள் எழுதி எழுதியிருக்கோம். இது ஒரு புத்தகம். இந்த புத்தகத்துல அக்குபஞ்சரை பத்த அக்குபஞ்சரை பத்தி இசட் இருக்கும். அடுத்து வந்து இது டிப்ளமோ அக்குபஞ்சருக்காக வடிவமைக்கப்பட்டது. இன்னும் ரெண்டு பாத்தீங்கன்னா அனாட்டாமி பிசியாலஜி, இன்னொன்னு வந்து கேள்வி பதில். இது நாலு புத்தகங்களை வாங்கி நீங்க உங்களுடைய அறிவாற்றலை வளர்க்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த வீடியோ.